Madras Movie நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க DeepaBaskar. ஸோ இன்னைக்கு பிரிஸ்கா இருக்கிறேன்னா எந்த படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த வாரத்துல ரிலீஸ் ஆன Bun Butter Jam, எஸ், ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். படத்துல வந்து காமெடி எல்லாம் செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்துல லீடா Raju பண்ணியிருக்காங்க, விஜய் டிவி புகழ். அது மட்டும் இல்லாம திவ்யா திர்கா, அப்புறம் நிறைய கேரக்டர் Charlie, Saranya Ponvannan, Devadarshini, இவங்க ரெண்டு பேருமே அம்மா கேரக்டரை சூப்பரா பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ரெண்டு அம்மாவும் வந்து பிளான் பண்ணி அவங்கவுங்க பசங்களை வந்து இவங்க மாத்தி மாத்தி லவ் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி இவங்க ரெண்டு பேருமே வேற வேற பேரை லவ் பண்ணிக்கிறாங்க. அந்த லவ் வந்து சக்சஸ் ஆச்சா இல்லையா, பாதியில புட்டுக்கிட்டு போயிடும். அந்த புட்டுக்கிட்டு போயிட்ட பிறகு இவங்க ரெண்டு பேரும் சிங்கிள் ஆயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் லாஸ்டா லவ் பண்ணாங்களா, இந்த அம்மாவோட ஆசைகள் நிறைவேறுச்சா அப்படின்றது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஃபேமிலி கம் டிராமா மாதிரியே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த காமெடிஸ் வந்து அம்மா காமெடி தாங்க கேஷுவலா இருக்கு. ஓப்பனிங்லேயே வந்து நம்ம Raju வந்து சில பல விளையாட்டுகள் அதெல்லாம் பண்ணுவாரு. அதெல்லாம் வந்து கண்டிப்பா சிரிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு Charlie யை வந்து இதுல பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட போர்ஷன்ஸ் ஒரு டீசென்டான அப்பா கேஷுவலா எப்படி எடுத்திருக்காருன்ட்டு ரொம்ப அழகா பிளே பண்ணிட்டு போயிருக்காரு. தென் பப்பு வந்து இந்த கேரக்டர்ல இந்த படத்துல வந்து திவ்யதர்ஷினியோட பொண்ணுக்கு லவ்வர் மாதிரி வராரு, ஒரு அப்பாக்கு பயந்த புள்ள. சோ அவர் வந்து சில பிளே பண்றதெல்லாம் நல்லா இருக்கு. யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டுக்கு வந்த டைம்ல வந்து ஹீரோவோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அங்க ஒரு டிராமா மாதிரி இருக்கும், செம்ம ஃபன்னா இருக்கும். யாரு என்னன்னு திடீர்னு பொண்ணோட அம்மா வந்துட்ட பிறகு என்னன்னு கேட்கும்போது ஹீட்டர் கிளீன் பண்ண வந்த பையன், ஹீட்டர் ரிப்பேர் பண்ண வந்த பையன் அப்படின்னு சொன்னோம்னா அதை ரிப்பேர் பண்ண உண்மையிலே பண்ண விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இல்ல பாத்ரூம் கிளீன் பண்ற பையன் 100 ரூபா கொடுத்தாலே போதும் கிளீன் பண்ணுவாங்கன்ட்டு அவங்க லவ்வரை வச்சு ரெண்டு பேரும் வீட்லயும் ஒரு டிராமா பண்ணுவாங்க. அந்த காமெடிஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. பப்புக்கு ரொம்ப நாள் கழிச்சு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா இருக்கும். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து Raju வும் அவரோட ஃப்ரெண்டும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எல்கேஜில இருந்து நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இவர் வந்து திவ்யா திருக்காவை வந்து ரீல்ஸ்ல பார்த்தே வந்து இவரோட ஃப்ரெண்டை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா Raju வந்து காலேஜுக்கு ஃபர்ஸ்டே போனவனே இவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணும் கண்ணும் காதல் அப்படின்ற ஃபர்ஸ்ட் அட்டாச்ல ஒரு லவ் வருது. அதனால இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் ஆகுது. லாஸ்டா பார்த்தா நான் இன்ஸ்டால இருக்கேன் உனக்கு தெரியாதா, நான் பெரிய இன்ஃபுளுசர் ஆகணும் அதெல்லாம் உனக்கு தெரியாதா, அந்த மாதிரி ஒரு பிரேக்கப், சின்ன விஷயம் பெரிய பிரேக்கப்பா ஆயிடும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் முடிஞ்சு ஃபைனலா Raju யார கல்யாணம் பண்ணாரு, அவங்க அம்மா அப்பாவோட ஆசைகள் நிறைவேறுச்சான்றதுதான் கதை. மறக்காம இந்த படத்தை தேட்டர்ல போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து சில முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரிதான் படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க.
லவ்வும் வந்து அளவா தான் இருக்கு, கிளாமர்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிதான் இருக்கு. ரொம்ப யதார்த்தமா எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகவ், ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காங்க. டிஓபி பாபுகுமார் ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.